போன எபிசோடில் நந்தா ரொம்பவுமே குழம்பி போயிருந்தார். ஆனால் இந்த குழப்பத்துக்கு மத்தியிலும் நம்ம இவ்வளோ குழப்பமாக இருக்கமே, மாமாவும் அக்கா இல்லாமல் ரொம்பவுமே வருத்தப்படுவார் அப்படின்னு மாமாவுக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் மாமாவோ தனலட்சுமி இல்லாததுனால ரொம்பவுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு. நந்தா ரொம்பவுமே கோவமாயிட்டு வீட்டுக்கு போகிறாரு. மாமாவை பார்த்து, இவ்வளோ பிரச்சனை நம்ம வீட்டில் நடக்குது, இதெல்லாம் இருந்தும் நீங்கள் இவ்வளோ ஜாலியாக வந்து குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு நந்தா வந்து மாமாவை வெளியில் அனுப்பிடுறாரு. இதுக்கப்புறம் நந்தா தனியாக இருந்து என்ன பண்ண போகிறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
எங்க யார் வந்திருக்காங்க பாருங்களேன்.
ஐயோ
மாமா, என்னது இது?
மாப்பிள்ள, நீங்க எங்க அடிப்பீங்க எப்படி அடிப்பீங்க தெரியாதுல்ல, அதுக்குதான் ஒரு சின்ன சேஃப்டிக்கு ஹெல்மெட் கொண்டு வச்சிருக்கேன். ஏன்னா பிஞ்சு உடம்புல தாங்காது.
என்ன மாமா கிண்டல் பண்றீங்களா?
என்ன கிண்டல் பண்றீங்களா? என் பொண்ணை நல்லா வச்சு காப்பாத்துவீங்கன்னு தானே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆஹ் மூணு பேர் சேர்ந்து கண்ண பின்ன அடிச்சிருக்கீங்க. என்ன கேட்கறதுக்கு ஆளுங்க நினைச்சிட்டீங்களா?
என்னது, மூணு பேரும் சேர்ந்து அடிச்சுமா? அத்தை, யார் மேலேயும் அப்படிலாம் அபாண்டமா பழி போடாதீங்க. நாங்க மூணு பேரும் ஒண்ணா அவளை சேர்ந்து அடிக்கல.
அப்போ தனித்தனியா ஆச்சுங்களோ? பொண்ணு கேட்கும் போது எப்படியெல்லாம் கேட்டீங்க, இது உங்க பொண்ணு இல்ல எங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கோன்னு. இப்போ எல்லாம் சேர்ந்து அடிச்சு துரத்துட்டீங்க.
மாமா, வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதீங்க. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க, அப்புறமா நீங்க பேசுங்க. முதல்ல நளினியை வர சொல்லுங்க.
நளினி எல்லாம் வரமாட்டா, அவ யாரையும் பார்க்க விரும்பல, அவ மனசு ரொம்ப ஒடிஞ்சு போயிருக்கு.
மாமா, என்ன மாமா பேசுறீங்க?
மாப்பிள்ள, நான் என் பொண்ணை எப்படி வளர்த்தேன் தெரியுமா? சின்ன வயசுல அவ விளையாடுறதுக்கு யானை பொம்மை கேட்டு அழுதா.
ஆமா, அவ கேட்டது பொம்மை யானை. ஆனா நீங்க நிஜ யானை வாங்குறது கேரளாக்கே போயிட்டீங்க, அதானே?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆஹ், யாருக்கனே உங்க பொண்ணு சொல்லிட்டா.
சொல்லிட்டாளா? பாத்தீங்களா எந்த அளவுக்கு எங்க பொண்ணு பாசமா இருந்தோம். ஆனா கல்யாணம் ஆகி மூணே மாசத்துல காது மூக்கல ரத்தம் வரும்படி அடிச்சு வீட்டை விட்டு துரத்துட்டீங்க.
இத உங்க பொண்ணு சொன்னாலா இல்ல நீங்களாவே சொல்றீங்களா?
ஆஹ் எங்களுக்கு வேற வேலை இல்லை பாருங்க. உங்க மாதிரி பழி சுமத்துறதுக்குலாம் எங்களுக்கு பொழப்பா? எதுக்கு தேவையில்லாம பேச்சு? இப்ப என்ன விஷயமா வந்திருக்கீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
அத்தை, நளினியை கூப்பிடுங்க, முதல்ல நான் அவளை கூட்டிட்டு போறேன்.
என்னது, நளினியை கூட்டிட்டு போக வந்தீங்களா? எந்த முகத்தை வச்சு நளினியை கூட்டிட்டு போக கேக்குறீங்க? ஆ, செஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப நளினி வேற கூட்டிட்டு போக வந்திருக்கீங்களா? அவ யார்கிட்ட பேச தயாரா இல்ல, அவ வரமாட்டா, இங்க போகலாம்.
அத்தை, இப்ப என்ன நடந்துச்சுன்னு அவ இப்படி பண்றா, நீங்க இப்படி பேசுறீங்க.
இப்ப என்ன நடக்கணும்? அவ என்ன பண்ணா நீங்க அடிச்சீங்க? அது காரணம் சொல்லுங்க முதல்ல.
மாமா, நான் அடிக்கல மாமா.
அப்போ நீங்க அடிக்கல, அப்போ உங்க அக்கா தானே அடிச்சாங்க, அப்படிதானே? பொண்ணு உங்களுக்கு கட்டி கொடுத்தமா இல்ல உங்க அக்கா கட்டி கொடுத்தமா? ஆ,
அத்தை, இவ்வளவு தானே அத்தை எங்க அக்காவை திருப்பி அடிச்சா?
அப்புறம் நீங்க அடிக்கடிக்க வாங்கிட்டே இருப்பாளா?
சரி, நடந்துடுச்சு, இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
உங்க அக்கா இங்க வந்து எங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
அத்தை.
இதுதான் எங்க முடிவு. முதல்ல உங்க அக்கா வந்து மன்னிப்பு கேட்கட்டும், அதுக்கப்புறம் பொண்ணு அனுப்பலாமா வேண்டாமான்றது நாங்க சொல்றோம். இதுக்கு மேலையும் இங்க நீங்க இருக்கணுமா வேண்டாமா நீங்க யோசிங்க.
இன்றைக்கி எபிசோடில் நந்தா நளினி வீட்டுக்கு போகிறாரு. அங்கே அவங்க அம்மா அப்பாவும் கேட்குறாங்க, எதுக்கு என் பொண்ணு மேலே கை வச்சாங்க உங்கள் அக்கா? நாங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா இல்லை உங்கள் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா? என் பொண்ணு மேலே எப்படி கை வைப்பாங்க அப்படின்னு அவங்க அம்மா அப்பா கேட்குறாங்க. அதுக்கு நந்தா, மாமா உங்கள் பொண்ணும் தான் எங்கள் அக்காவை அடித்தாங்க, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு அப்படின்னு நியாயப்படுத்துகிறாரு. ஆனாலும் அவங்க அப்பா அம்மா இல்லை தப்பு உங்கள் அக்கா மேலே தான், எப்படி அடித்தாங்க, அவங்க வந்து மன்னிப்பு கேட்குற வரைக்கும் நான் நளி எங்கள் பொண்ணை நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. அக்காவையும் விட்டு கொடுக்க முடியாமல் பொண்டாட்டியும் விட்டு கொடுக்க முடியாத ரெண்டு பக்கமும் மாட்டிட்டு ரொம்பவுமே குழப்பத்தில் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.